கல்யாணம் ஆகி ஏழு வருஷங்கள்கிட்ட ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் இன்னும் எனக்கு அந்த புரிதல் அவங்க மேலே வரல அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
யாருமே யாரையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்க முடியாது. எனக்கு வந்து லைஃப்பில் எதிர்பார்ப்பு அவ அவர்கிட்ட என்ன இருந்தது அப்படின்னா, கல்யாணம் ஆகும்போது எனக்கு வந்து நிறையா லவ் கொடுக்கணும். ஏன்னா நான் வந்து கிராமத்தில் தான் வந்து பிறந்தேன். ஸோ மூணு பசங்க அவன் அப்பாவுக்கு. ஸோ அவங்க கஷ்டப்பட்டு அவங்க விவசாயம் பண்ணி எங்களெல்லாம் படிக்க வச்சு, நான் என்னை இன்ஜினியர் படிக்க வச்சாங்க, தம்பியும் படிக்க வச்சாங்க, தங்கச்சியும் படிக்க வச்சு. ஸோ அந்த இதில் எங்களுக்கு வந்து அது வந்து மிஸ் ஆச்சு. அந்த லவ் வந்து எங்கள் மேலே கொடுக்குறது. எதுக்கெடுத்தாலும் திட்டுவாங்க. எனக்கு எங்கள் அப்பா வந்து பெருசாக எதுவுமே சொல்லி கொடுத்தலாம் வளர்க்கல. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது லவ் மட்டும்தான். ஸோ அவர் வந்து என்னை டேக் கேர் பண்ணிப்பார் அப்படின்ற ஒன்று தான் அவர் என்கிட்ட கேட்டது. நான் ஆக்சுவலாக ஜாப் போயிட்டுருந்தேன், சிவில் இன்ஜினியர். நீ ஜாப் வந்து போக வேண்டாம், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், நீ பிஸ்னஸ்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணால் எனக்கு போதும், இதை மட்டும் பண்ணு அப்படின்னு கேட்டார். ஸோ நான் அதுக்கப்புறம் மாமனார் வந்து படிக்க வைக்கிறேன்னு சொன்னார். நான் ஸ்டேட் பேங்க்லாம் படிச்சுட்டு இருந்தேன், ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணியிருந்தேன். நீங்கள் போய் படிம்மா, நான் படிக்க வைக்கிறேன் உன்னை அப்படின்னு சொன்னார். இல்லை, அவர் வந்து பிஸ்னஸ்க்கு தான் சப்போர்ட் பண்ண சொல்கிறாரு, நான் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். என்னோடய சிஸ்டர் இன்லாவும் கேட்டாங்க, ஸோ மேரேஜ் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் என்ன, வாட்ஸ் your plan அப்படின்னு கேட்டாங்க. என்ன பிளான் இருக்குது, அதுதான் அவரே இருக்கார்ல, எனக்கு என்ன பிளான் இருக்குது, அவர் முன்னாடி போகிறாரு, நான் அவர் பின்னாடி போகிறேன், அவர் கையை அவர் என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவார், இது என்ன கேள்வியாக இருக்குது அப்படின்ட்டு நான் அவங்கள பார்த்து யோசித்தேன். பட் அவங்க லைஃப்பில் அனுபவிச்ச அந்த கொஷினை கேட்டிருக்காங்க அப்படின்றது எனக்கு இப்போ தான் வந்து புரிய வருது. இவரோட பிஸ்னஸில் நான் வந்து போகும்போது எங்களுக்குள்ளே நிறையா சண்டை. அவரோட பிஸ்னஸ் வந்து that's my cup of டீயாக இல்லாமல் இருக்கலாம், எனக்கு வேறு ஒன்று வரலாம். ஸோ நான் எனக்கு வரும் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணி தான் நான் பண்ணேன். பட் எனக்கு அது வரல. எங்களுக்கு.